யாராவது விடை தெரிந்தவர்கள்? நமது சமயத்தின் புனித நூல் எது? கேள்வி கேட்டால் அங்கிருந்து பார்க்கறல்ல, எனக்கு முகத்துக்கு லைட் அடிக்கிறதால தெரியுது இல்லை. என்ன? பகவத்கீதை. ஆ, மிக நன்று. வேற ஏதாவது பதில் இருக்கா? பகவத்கீதை என்று பதில் வந்திருக்குது. வேற ஏதாவது? வேற ஏதாவது? பகவத்கீதை ஒரு பதில் வந்திருக்கு. சரி, அடுத்த கேள்வி. ஒருவர் உங்கள் நெருங்கிய ஒரு நண்பர் அல்லது உறவினர் இறந்து விட்டார். நீங்கள் அப்பொழுது பக்கத்தில் இல்லை, தூரத்தில் அன்று ஏதோ காரணமாக வெளியூர் போய்விட்டீர்கள் அல்லது வெளிநாடு சென்று விட்டீர்கள் அல்லது வேறொரு ஊரில் இருக்கிறீர்கள். அவருக்கு எப்படி இரங்கல் தெரிவிப்பீர்கள்? இறந்தவரை பற்றி எப்படி இரங்கல் தெரிவிப்பீர்கள்? ஆழ்ந்த இரங்கல்கள். அப்படியா? வேறு? ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்திக்கிறேன். இந்த பொதுவாக இரண்டு தான் பயன்படுத்துவோம். சமூக வலைதளங்களில் இன்றைக்கு இலகுவான வழி, அவரது புகைப்படத்தை யாரும் போடுவார்கள், கீழே போய் ரிப் ஆர்ஐபி அடுத்து விடுவது, ரெஸ்ட் இன் பீஸ். அதைத்தான் பொதுவாக பார்ப்பது. இந்த இரண்டு கேள்விக்குமான விடைதான். அதாவது நமது சமயத்தின் புனித நூல் எது என்பது முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஒருவர் மரணமடைந்தால், மரித்தால் அவருக்கு எவ்வாறு நாம் இரங்கல் தெரிவிப்பது? ஆறுதல் சொல்வதல்ல, இரங்கல் தெரிவிப்பது, எப்படி அவரது அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்வது என்பது. முதலாவது கேள்விக்கு இந்த முன்னே அமர்ந்திருந்த சிறுவன் அழகாக சொல்லியிருந்தார், கெட்டிக்காரன், பகவத்கீதை என்று. நாம் நிறைய பேர் அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஒரு சமயத்தின் புனித, நமக்கு தெரியும் மற்ற சமயங்களுக்கெல்லாம் புனித நூல்கள் இருக்கின்றன. கிறிஸ்தவர்களுக்கு விவிலியம் இருக்கின்றது, இஸ்லாமியர்களுக்கு திருக்குரான் இருக்கின்றது, பௌத்தர்களுக்கு திரிபிடகம் இருக்கின்றது. அதே போல் நமக்கு பொதுவாக சொல்லப்படுவது பகவத்கீதை. ஒரு புனித நூல் என்பது அந்த சமூகத்தில் ஆழமாக வேரூன்றி இருக்க வேண்டும். அவர்களால் அன்றாடம் ஏதோ ஒரு காரணத்தில் வேறு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பேசப்பட வேண்டும். அவர்களது வழிபாட்டில் பயன்படுத்தப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், பொதுவாக எல்லாமே அது திருவிவிலிய வசனமானாலும் சரி, திருக்குரான் வசனமானாலும் சரி, அன்றாடம் அல்லது வழிபாட்டின் பொழுது அல்லது அவர்களது சமய கருத்துக்களை கூறுகின்ற பொழுது பொதுவாக தங்கள் சமய நூல்களை பயன்படுத்துவார்கள். சரி, பகவத்கீதையை எத்தனை பேருக்கு பாடம்? எத்தனை அதில் காணப்படுகின்ற செய்யுள்களை நினைவு கூறக்கூடியவர்கள் இங்கு இருக்கிறீர்கள்? ஏதாவது ஒரு செய்யுள் பகவத்கீதை நம் சமயத்தின் புனித நூல்கள் என்று சொல்லுகின்றீர்கள். யாராவது ஒருவர், இருவர்? ஒரு புனித நூல் என்று சொன்னால் அந்த நூலை நாம் நன்கு தெரிந்திருக்க வேண்டும், ஓரளவாவது தெரிந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதை புனித நூல் என்று சொல்வதில் அர்த்தம் இல்லை. பகவத்கீதை தெரிந்தவர்கள்? சரி, அதை ஒரு பக்கம் வைத்து விடுவோம். நாம் நம் அன்றாட நடைமுறை கடவுளை கும்பிடுகின்ற பொழுதோ அல்லது இப்படி சொற்பொழிவுகள் ஆற்றுகின்ற பொழுதோ அல்லது பேசுகின்ற பொழுது நாம் பொதுவாக எதை ஓதுகின்றோம் அல்லது எதை பேசுகின்றோம் அல்லது எதை எடுத்து காட்டுகின்றோம்? இப்பொழுது இந்த நிகழ்வு ஆரம்பிப்பதற்கு முன்னர் இறைவணக்கம் இடம்பெற்றது. இறைவணக்கத்தின் பொழுது என்ன பாடப்பட்டது? பகவத்கீதை செய்யுளா?
இங்கே பாடப்பட்டது திருமுறை, தேவாரம், திருவாசகம், திருப்புராணம் பாடப்பட்டது. திருவாசகம் பாடப்படவில்லை, தேவாரம் புராணம் பாடப்பட்டு இறுதியில் அது நம பார்வதி பதையை சொல்லி முடிக்கப்பட்டது. பிறகு என்ன காரணத்திற்காக நாம் பகவத்கீதையை நாம் புனித நூல் என்று சொல்கின்றோம்? நம் அன்றாட வாழ்க்கையை பார்த்தோம் என்று சொன்னால் தேவாரம், திருவாசகம், திருமுறை இந்த நூல்கள் தான் நம் அன்றாட வாழ்வில் கலந்திருக்கின்றன. பொதுவாக இறப்பு இடம்பெற்றாலும் கூட அங்கு பஞ்சபுராணம் பாடி சிவபுராணம் பாடி முடிப்பது வழக்கம். அதே போல வேறு மங்கள நிகழ்வுகளிலும் சரி, எங்காவது இறை வழிபாட்டில் ஈடுபடுகின்றோம் போன்ற அப்படியான சந்தர்ப்பங்களிலும் சரி, நாம் தேவாரம், திருவாசகம் போன்றவற்றைத்தான் பயன்படுத்துகின்றோம். பின்னர் ஏன் நாம் அவற்றை புனித நூல் என்று சொல்வதில்லை என்று சொன்னால் அடுத்த கேள்வி எழ வேண்டும். இங்கு நீங்கள் சொல்கின்ற அந்த சமயம் எது? நான் ஒரு கேள்வி கேட்டேன் உங்களிடம், நம் சமயத்தின் புனித நூல் என்ன என்று. நம் சமயம் தெரிந்தால்தான் நம் நமக்கு அதன் புனித நூல் தெரியும். நம் சமயத்தின் பெயர் என்ன? நம் சமயத்தின் பெயர் என்ன? இந்து சமயம். வேறு பெயர் இருக்கிறதா? இந்து சமயத்துக்கு வேற பெயர் இருக்கிறதா? சைவ சமயம் என்ற ஒரு குரல் ஒன்று கேட்டது. இந்து சமயத்துக்கும் சைவ சமயத்துக்கும் என்ன வித்தியாசம்? எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போற நிறைய பிள்ளைகள் இருக்கிறீங்க. நீங்க இப்ப சமய பாடத்துல என்ன பாடம் படிக்கிறீங்க? என்ன பாடம் படிக்கிறீங்க? சைவ நெறி என்ற சமய பாடம் தான் படிக்கிறீங்க. அப்ப சமயம் என்றால் சைவ நெறி தான். அப்புறம் அது எப்ப இந்து சமயமா மாறுது? எல்லாரும் நம்ம பள்ளிக்கூடத்துல எல்லாரும் சைவ சமயம் சைவ நெறி தான் படித்து வரோம். பிறகு எப்படி இந்து சமயமா மாறுது? அல்லது இந்து சமயத்துக்கும் சைவ சமயத்துக்கும் என்ன வித்தியாசம்? யாராவது தெரிந்தவர்கள்? பொதுவாக சொல்லப்படுவது இந்து சமயம் என்பது ஆறு பிரிவுகளை கொண்டது, அதில் சைவம் ஒன்று என்று. அவ்வாறு அல்ல. நாம் நம் சமயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி, நாம் இலங்கையில் இருந்திருப்பது இந்தியாவை பார்ப்பது தவறு, ஆனால் ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி யார் கிறிஸ்தவர் இல்லையோ, யார் இஸ்லாமியர் இல்லையோ அவர்கள் இந்துக்கள். அங்கு சீக்கியர் சமயம் இருக்கிறது, பௌத்தம் இருக்கிறது, சமணம் இருக்கிறது, அவர்கள் எல்லோருமே அங்கு இந்துக்கள் தான். நம் நாட்டில் அப்படி ஒரு வரையறை இல்லை, அங்கு ஒரு வரையறை இருக்கின்றது. ஆனால் நம் சமயத்துக்கு ஒரு பெயர் இருக்கின்றது, அது ஒரு பண்பாடு சார்ந்த பெயர். பண்பாடு ஏன் சிங்களவரிடம் கூட நம் நிறைய பண்பாட்டு ஒற்றுமைகள் இருக்கின்றன, அவர்கள் பௌத்த சமயத்தை கடைபிடித்தாலும். இந்த இந்திய உபகண்டத்தில் இருக்கின்ற பண்பாடு தான் இந்து பண்பாடு. அதில் அனைவர் இந்த இந்திய உபகண்டத்தில் தோன்றிய சமயம், அது சார்ந்த வழிபாட்டு முறைகள், சடங்குகள், அவை அத்தனையுமே இந்து இந்து பண்பாடு என்ற இடத்துக்குள் வரும். ஆனால் அந்த பண்பாட்டுக்குள் நம் சமயத்துக்கு ஒரு பெயர் இருக்கின்றது. அந்த பெயரை நாம் அடிக்கடி மறந்து விடுகின்றோம். நம் சமயத்துக்கு ஒரு பெயர் இருக்கின்றது, சைவ சமயம்.
இன்றைக்கு அந்த பெயர் மறைந்து கொண்டிருக்கின்றது, அருகி சென்று கொண்டிருக்கின்றது. நாமே இயல்பாக இந்து சமயம் என்ற பெயரை தான் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அது தவறில்லை தானே, நாம் இந்து தானே என்று பொதுவாக கூறலாம். ஆனால் நம் சமயத்துக்கு ஒரு அடையாளம் இருக்கின்றது. எங்கு என்று பார்த்தால் சைவ சமயத்தில் தான். அங்குதான் இறைவன் திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றார், முழு முதற் கடவுள் சிவபெருமான். நாம் அங்கும் தவறு விடுவதுண்டு. பிள்ளையார் முதற் கடவுள், முழு முதற் கடவுள் அல்ல, முதலாவதாக வழிபட வேண்டிய கடவுள். ஆனால் சைவ சமயத்தின் முழு முதற் கடவுள் சிவபெருமான். இந்து சமயம் என்கின்ற பொழுது அங்கு நிறைய சமயங்கள் வருகின்றன என்ற காரணத்தில் அங்கு ஒரு கடவுளை நாம் கூறிவிட முடியாது. சைவ சமயத்துக்கு நூல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். நம் புனித நூல்கள் பள்ளிக்கூடத்தில் கூட படித்துவிட்டு தான் வருகின்றோம். வேதம் பொது, ஆகமம் சிறப்பு என்று நினைவிருக்கின்ற ஆசிரியருக்கு நமக்கு நம் சமய உண்மைகளை பொதுவாக சொல்கின்ற நூல்கள் வேதங்கள், சிறப்பாக சொல்கின்ற நூல்கள் சிவாகமங்கள். நமக்கு ஒருவர் பொதுவாக வருகின்றார். இன்றைக்கு இங்கே நாம் கூடியிருக்கின்ற அனைவருமே பக்த அடியார்கள். நமக்கு தனித்தனி அடையாளங்கள் இருக்கும். நாம் தமிழர்கள், என்ன சமயத்தை குறிப்பிட்ட ஊரை சேர்ந்தவர்கள், குறிப்பிட்ட தொழிலை செய்பவர்கள் என்று வெவ்வேறு அடையாளங்கள் இருக்கும். அதெல்லாம் சிறப்பு அடையாளம். பொதுவான அடையாளம் என்ன? நாம் அனைவருமே களுதாவளை பிள்ளையார் திருவிழாக்கு வந்திருக்கிறார்கள். இதுதான் பொது அடையாளம். அப்படி நம் சமய உண்மைகளை பொதுவாக சொல்கின்ற நூல் வேதம், சிறப்பாக சொல்கின்ற நூல் சிவாகமம். ஆன்மா சாந்தியடைய பிரார்த்திக்கின்றேன். ரெஸ்ட் இன் பீஸ், ரிப், இதுதான் பொதுவாக பயன்படுத்துவோம். ஆனால் நாம் ஒன்றை மறந்து விடுகின்றோம். இந்த மூன்றும் மேலைத்தைய பண்பாடு சார்ந்த அல்லது ஐரோப்பிய மேலாதிக்கம் சார்ந்த, இன்னும் தெளிவாக சொல்ல போனால் கிறிஸ்தவ சமயம் சார்ந்த சொற்கள். ஏனென்று சொன்னால் அவர்களது பண்பாட்டில் ஆன்மாக்கு மறுபிறப்பு இல்லை. ஒருவர் இறந்தால் இறந்ததுதான். அவர் செய்த நன்மை தீமைகளை பொறுத்து இறுதி தீர்ப்பு நாளில் அவர் இறைவனால் எழுப்பப்படுவார். அவர் செய்த நன்மை தீமைகள் பரிசீலிக்கப்பட்டு அவர் நித்திய நரகத்துக்கு செல்வார் அல்லது நித்திய சொர்க்கத்துக்கு செல்வார். நித்திய நரகம் என்றால் எப்போ நரகம் தான், அதுக்கு பிறகு மறுபிறவி இல்லை. அவர் இனி நிரந்தரமாக நரகத்தில் இருப்பார் அல்லது நிரந்தரமாக சொர்க்கத்தில் இருப்பார். எனவே அதுவரைக்கும் அந்த ஆன்மா பரிதவித்துக் கொண்டிருக்கும். அதனால் தான் அதை இளைப்பாற்ற வேண்டும் என்ற கொள்கை அவர்கள் சமயத்தில் உள்ளது. எனவேதான் ஆன்மா ரெஸ்ட் இன் பீஸ், அமைதியில் இளைப்பாறுவாயாக என்ற ஒரு ஆங்கில பதம் ஐரோப்பிய பண்பாட்டில் ஊன்றி இருந்திருக்கின்றது. அதை நம் பண்பாட்டுக்கு வந்த பொழுது நாம் அதை எப்படி மாற்றிவிட்டோம்? ஆத்மா சாந்தி அடைக. நமது சமயத்தில், சைவ சமயத்தில் ஒரு உயிர் இறந்த பின்னர் அந்த பரு உயிர் பருவுடலை விளந்து நுண்ணுடலை பெறும். அந்த ஆன்மாக்கு ஒரு சூக்ஷ்ம உடம்பு கிடைக்கும். அதன் பின்னர் ஒருவரிடம் அந்த குறிப்பிட்ட ஒரு மாதம் பிரயாணம் செய்து நன்மை செய்தால் யமலோகத்துக்கு சென்று நன்மை செய்தால் சொர்க்கத்துக்கு போகும், தீமை செய்தால் நரகத்துக்கு போகும், அல்லது அதன் வினைப்பயனுக்கு ஏற்ப மறுபிறவி எடுக்கும். இதுதான் நம் சமயத்தின் பண்பாடு. இங்கு ஒரு இடைத்தங்கல் முகாம் போல வந்து நின்று அங்கு ரெஸ்ட் எடுக்கிறது, ஒரு இளைப்பாறுறது என்ற ஒரு விஷயம் நமது சமயத்தில் இல்லை. அதனால் தான் நம்ம மோட்சம் என்று சொல்லுவோம். அந்த நம்ம பொதுவாக வேண்டது மோட்சம் அடைந்து கொள்ளட்டும், அல்லது அந்த ஆன்மா நல்ல இடத்தை பெறணும் என்றது.
இந்த விடயம் நமக்கு இல்லை. ஏனென்றால் பொதுவாக நம் சமயத்தில் ஏற்பட்ட குழப்பம் தான் அதற்கு காரணம். சாந்தி என்பது கூட நம் சமயத்தில் இல்லை. அப்படி என்றால் மந்திரம் சொன்ன பின்னர் ஐயா சொல்லுவார் தானே, ஓம் சாந்தி சாந்தி சாந்தி, அதென்ன என்று உங்களை சற்று யோசிக்கலாம். பொதுவாக மூன்று விதமான தீங்குகள் ஏற்படுவதாக நம் சமயம் சொல்கின்றது. ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மீகம் எனப்படுகின்ற மூன்று விதமான தீங்குகள் ஒருவருக்கு ஏற்படலாம். ஆதி ஆத்மீகம் என்பது ஆன்மீகம் சார்ந்தது, நம் ஆன்மா சார்ந்தது, நமது உல அகச்சூழல் சார்ந்தது. ஆதி ஆதி ஆத்மீகம் ஆதி ஆன்மா சார்ந்தது. ஆதி பௌதிகம் என்பது இந்த பௌதிக ரீதியான உலகம் சார்ந்தது, இந்த உலகத்தில் நடப்பது. ஆதி தெய்வீகம் என்பது ஆதி தெய்வீகம், அதாவது இந்த பௌதிக உடல் உலகம் நமது அகச்சூழல் தவிர்த்த புறச்சூழல், நம்மால் ஏனென்று தெரியாத வேறு வேறு காரணங்களால் நடப்பது, தெய்வத்தால் நடப்பதுதான் ஆதி தெய்வீகம். இந்த மூன்று விதமான தீங்குகளிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காகத்தான் மூன்று தடவை சாந்தி சொல்ல வேண்டும் என்ற வழமை வேத மந்திரங்களை ஓதும் போது இருக்கின்றது. மூன்று தரம் சாந்தி சொல்கின்ற பொழுது ஆதி பௌதிகத்தால் வருகின்ற தீங்குகள் நீக்கட்டும், ஆதி ஆஹ் ஆத்மீகத்தால் வருகின்ற தீமைகள் நீக்கட்டும், ஆதி பௌதிகத்தால் வருகின்ற தீமைகள் நீக்கட்டும் என்று சொல்கின்றோம். அந்த சாந்தி வேறு. அந்த சாந்தியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் பௌத்தர்களிடம் இருக்கின்றது. அவர்கள் சாது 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 என்று சொல்வார்கள், சாந்தியை போலத்தான். அந்த சாந்தி வேறு, இந்த இறப்பின் பொழுது சொல்கின்ற சாந்தி வேறு. இந்த சாந்தி அமைதி அடைதல். அந்த அமைதி அடைதல் கோட்பாடு நம் சமயத்தில் இல்லை. நம் சமயத்தில் பேய் என்பது ஒரு பிறவிதான். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருவமாகி பறவையாய் பாம்பாகி கல்லா மனிதராய் பேயாய் கணங்களாய். பேய் பூதம் என்பதெல்லாம் ஒரு பிறவி. நாம் தொடர்ச்சியாக தீமைகள் செய்தோம் என்று சொன்னால், அடுத்தவர்களை கெடுத்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நாம் பேயாக பிறவி எடுப்போம்.